Super ஐடியாங்க. ஹாய்,
ஹாய். எவ்வளோ நேரம் யோசிச்சாலும் ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்க மாட்டேங்குது.
நான் சொல்லட்டுமா?
ம், please.
Thank you. See, ninety four runs அடிச்ச பேட்ஸ்மேன் ஸ்கொயர் கட் அடிச்சு
ம், ஓகே
மூணு ரன் எடுத்தான்னு வச்சுக்கோங்க. இப்ப ஃபீல்டர் கீப்பருக்கு பாலை போட்டான்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
இப்ப பால் ஓவர் த்ரோ ஆகி மறுபடியும் மூணு ரன் எடுத்தான்னு வச்சுக்கோங்க. இப்ப ஃபீல்டர் கீப்பரை நோக்கி பாலை எரிஞ்சப்போ அது ஸ்டம்ப்ல பட்டுடுச்சு, ரன் அவுட் ஆயிட்டான். அப்படின்னா தொண்ணூத்தி நாலுல இருந்தவன் செஞ்சுரி போட்டுட்டான், நான் ஸ்ட்ரைக்ல இருந்தவன் ஸ்ட்ரைக்குக்கு வந்துட்டான்.
அது எப்படி?
இருங்க இருங்க, ஒரு பால் இருக்கு, ஒரு ரன் அடிச்சா INDIA வின் ஆயிடும். Sir.
Oh yes yes yes, wait. Last ball ninety ஃபோர்ல இருந்த பேட்ஸ்மேன் சிக்ஸ் அடிச்சு INDIA வை ஜெயிக்க வச்சு செஞ்சுரியும் அடிச்சிட்டா. Oh my God, I'm really impressed about myself.
அம்மோ.
No, with you.